ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு டிஎன் டெட்டு எக்ஸாம் தொடர்பான வழக்கு நேற்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் ஆக்சுவலாக என்ன நடந்தது, வழக்கினுடைய ஜட்ஜ்மெண்ட் என்ன, என்ன மாதிரியான வாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்கு, எது என்ன மாதிரியான தீர்ப்பு வரதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மு- முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் நடக்கக்கூடிய டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது TET appointment and promotion வழக்கு நேற்று வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. காலையில் பதினொன்று டு ஒன்று வரைக்கும் விசாரிச்ச அதை விசாரணை நடந்தது. அதுக்கப்புறம் உணவு இடைவேளைக்கு பிறகும் ரெண்டுலேருந்து நாலு வரைக்கும் விசாரணை நடந்தது. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஆர்குமெண்ட்டாக போயிட்டு இருந்தனால ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டே கிடைக்கல. ஒரு இறுதி தீர்ப்பு, இறுதி முடிவு இப்போயாவது எட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இறுதி முடிவு அப்படிங்கிறது கிடைக்கல. உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த diary number, case number, C N R number, ஓகேவா? கடைசியாக லாஸ்ட் எப்போ அந்த கேஸ் நடந்தது, ஸ்டேட்டஸ் என்னென்னா பெண்டிங் போட்டிருக்காங்க. ஃபைனல் ஹியரிங்கு எப்போன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அட்மிட்டட் எப்போ அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. கேட்டகரி என்னங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பெட்டிஷனர்ஸ் யாருங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். வனஜா, பிரபு, பிரபாகர் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அந்த பெட்டிஷ பெட்டிஷனர்ஸாக இந்த வழக்கில் வந்து பார்த்தோன்னா இருக்கிறாங்க. ஸோ வழக்கை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.